2009ஆம் ஆண்டு ஜெனீவாவுக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தை புனரமைப்பு செய்வதற்கான ஒப்பந்தம் வழங்கப்பட்டமை தொடர்பில் அங்கு நிரந்தர வதிவிட பிரதிநிதியாக செயற்பட்ட தற்போதைய வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டு அடிப்படையற்றது என வெளிவிவகார அமைச்சர் பேராசிரியர் ஜீ.எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். உண்மை தன்மையை கருத்தில் கொள்ளாது உயர் அதிகாரி ஒருவர் மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைப்பது கவலை அளிக்கும் விடயம் என அமைச்சர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகளுடன் தொடர்புபட்ட ஒருவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டு அடிப்படையற்றது என வெளிவிவகார அமைச்சர் பேராசிரியர் ஜீ.எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். குறித்த இல்லத்தை புனரமைப்பு செய்வதற்கான ஒப்பந்தம் 2009ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பி.டி. துரைராஜா என்பவருக்கு சொந்தமான சூரிச்சில் உள்ள நிறுவனம் ஒன்றுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நபர் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் எனவும் அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட நிதி சேகரிப்பு நடவடிக்கை காரணமாக சுவிஸ் போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் பின்னர் இணையதளம் ஒன்றில் தகவல் வெளியானதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 3 வருடங்களின் பின்னர் 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி அவ்வேளையில் ஜெனீவா உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் ராஜதந்திர தூதுக்குழுவின் தலைவராக இருந்த யு சவ்ஹார் சுவிஸில் உள்ள பெடரல் புலனாய்வு சேவை பிரிவின் அதிகாரியான இக்குச்சினிடம் வினவியுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் ஜீ.எல் பீரிஸ் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ஜெனீவாவில் தனது சேவையை நிறைவு செய்து திரும்புவதற்கு ஒரு சில தினங்கள் இருக்கும்போது அவர் இது குறித்து வினவியுள்ளார். அதற்கு இக்குச்சினின் பதில் வழங்கியுள்ளதாகவும் அதில் புனரமைப்பு பணிகளுடன் தொடர்புபட்ட நபர் LTTயுடன் தொடர்பு கொண்டிருந்தமைக்கான எவ்வித தகவலும் சுவிஸ் புலனாய்வு பிரிவிற்கு பதிவாகவில்லை எனவும் அமைச்சர் ஜீ.எல் பீரிஸின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெனீவாவுக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தை புனரமைப்பு செய்வது தொடர்பிலான ஒப்பந்தத்துக்கு 2009ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனினும் ஷெனுகா செனவிரத்ன 2009ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி ஜெனீவாவுக்கு சென்றுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் பேராசிரியர் ஜீ.எல் பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார்.
ක්‍රිස්නෝනිස් මහත්තයාව බේරා ගන්න ඉදිරිපත් වුණේ නැහැනේ. ඒ වෙනුවට මොකද කරේ? සජින් වාස්
கிறிஸ்னோனிஸை பாதுகாக்க முன்னிற்கவில்லை அல்லவா?
මහත්තයා බේරගන්න සෙනුකා සෙනවිරත්න මේ එළියට ආවා.
அதற்கு பதிலாக என்ன செய்தனர்? அது ஒரு பழைய செய்தி என சஜின் வாஸ் கூறும் பொழுது சஜின் வாஸை பாதுகாக்க ஷெனுகா செனவிரத்ன வெளியே வந்தார்.
මේක තමයි ඒගොල්ලන්ගේ සම්බන්ධය. මේ අය බේරා ගැනීම සඳහා පාවිච්චි කරන මහාජානක.
அதாவது அவர்கள் நண்பர்கள், அதுவே அவர்களின் தொடர்பு.
අර දේවාලයේ කපුවගේ වැඩ කරන තමයි වෙන්නේ.
இவர்களை பாதுகாப்பதற்காக தற்பொழுது பேராசிரியரை பயன்படுத்துகின்றனர்.
මහාචාර්ය PLB මැතිතුමාගේ වගකීම සම්බන්ධව
தேவாலயத்தின் பூசகரின் செயலை செய்ய முற்படுகின்றார்கள். அமைச்சர் ஜீ.எல் பீரிஸின் பொறுப்பு தொடர்பில் நான் சில விடயங்களை கூற வேண்டும்.
අපි තාම පැහැදිලිව මේ තියෙනවා විගණන වාර්තාව. මේ විගණන වාර්තාව අනුව රටේ මහජන මුදල් තමයි ජිනීවා තානාපති කාර්යාලය නඩත්තු කරලා තිබෙන්නේ.
இதுவே அந்த கணக்காய்வு அறிக்கை. நான் அதனை தெளிவாக கூறுகின்றேன். இந்த கணக்காய்வு அறிக்கையின்படி ஜெனீவா உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் செலவுகளுக்காக பொதுமக்களின் பணமே செலவிடப்பட்டுள்ளது.
ඒ මහජන මුදල් අවභාවිතාවට ලක් වීම පමණක් නෙමෙයි.
மக்களின் பணம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை மாத்திரமல்ல, LTTயுடன் தொடர்புபட்ட நிறுவனம் ஒன்றுடன் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
එම මහජන මුදල් අවභාවිතාවට ලක් වීම සහ LTT සංවිධානය සමග සම්බන්ධ සමාගම්වල පුද්ගලික ගනුදෙනු කරලා අපි කියපු මේ විගණන පරීක්ෂණ මේ කමිටුව යවන්නේ මහා භාණ්ඩාගාර ලේකම්තුමාගේ තත්පර 2 4 කරවා ගැනීම 2012 පෙබරවාරි මහා භාණ්ඩාගාර ලේකම්තුමා මේක යවන්නේ.
இது நான் கூறும் விடயங்கள் அல்ல. திரைசேரியின் செயலாளர் 2012ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி கடிதம் ஒன்றின் மூலம் கணக்காய்வு அறிக்கையை தயாரிப்பதற்கான குழுவை அனுப்பியுள்ளார். திரைசேரியின் செயலாளர் இதனை எவ்வாறு அனுப்புவார்? நிதி அமைச்சரினால் அவருக்கு கிடைக்கும் ஆலோசனையின்படி அவர் செயற்படுவார்.
ඔහුට මුදල්
அது ஜனாதிபதி என நாம் நம்புகின்றோம்.
ඔහුට ලැබෙන උපදෙසකින්. අපි විශ්වාස කරන ජනාධිපති.
எனவே நாட்டின் நிதி தொடர்பிலான விடயங்களுக்கு பாராளுமன்றமே பதில் வழங்க வேண்டும்.
අපේ රටේ
நிதி தொடர்பிலான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கே உள்ளது. எனவே இந்த கணக்காய்வு அறிக்கையும் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும்.
පාර්ලිමේන්තුව තමයි මුදල් බලය තියෙන්නේ. ඒ මුදල් බලය තියෙන පාර්ලිමේන්තුවට අදාළව මේ ඔඩිට් රිපෝට් එක යන්න ඕනේ පාර්ලිමේන්තුවට.
அந்த அறிக்கை பாராளுமன்றத்துக்கு சென்ற பின்னர் அது குறித்த தகவல்கள் கிடைக்க வேண்டும் அல்லவா?
ඒ ඔඩිට් රිපෝට් එක පාර්ලිමේන්තුවට ගියාට පස්සේ දැන් මේ සම්බන්ධ විස්තරයක් එනවා.
தற்போதுள்ள பிரச்சனை என்ன? இந்த அதிகாரிகள் நால்வரும் தவறு செய்துள்ளார்களா? அவ்வாறு என்றால் அவர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அல்லவா?
දැන් ප්‍රශ්නේ තියෙන්නේ. මේ නිලධාරීන් හතර දෙනා එහෙනම් බරපතල වැරද්දක් කරන්න එපා.
ஆனால் அவ்வாறு செய்வதில்லை. இந்த சம்பவம் தொடர்பிலான உண்மைகளை மறைக்க ஜீ.எல் பீரிஸ் முயற்சிக்கின்றார்.
දැන් ඔවුන් සම්බන්ධ පරීක්ෂා කරනවා. එහෙම කරන්නේ ඇයි?
ஒரு பேராசிரியர் என்ற வகையில் உண்மைக்காக முன்னிற்க முடியாவிடின் பொய்யான விடயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும்.
සිද්ධියට අදාළව මේ ජීඑල් ආචාර්යතුමා යට ගහන්න උත්සාහ කරනවා.
இந்த சேறு நிறைந்த குழியில் இறங்க முயற்சிக்க வேண்டாம்.
අපි තුමට කියන්නේ ඔබතුමා ගෞරවනීය මහාචාර්යවරයෙක් ලෙස කටයුතු කරනවා නම් අඩුම තරමේ ඇත්ත වෙනුවෙන් පෙනී ඉන්න බැරි නම් බොරුවෙන් ඈත් වෙලා ඉන්න ඔබතුමා.
இது குறித்து மிகவும் பொறுப்புடன் விடயங்களை கூறுகின்றோம்.
මේ මඩවලට බහින්න එන්න.